Surya அவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த படமும் நல்லா போகணும், நல்லா போயிட்டு இருக்கு.
சூப்பர் ஸ்டார் இப்போ வைசாக்லேருந்து சென்னை திரும்பியிருக்காங்க. இப்போ வைசாக்கில் ஏதோ ஒரு சைக்ளோன் சின்னதாக வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஷூட்டிங் வந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதனால் இப்போ சூப்பர் ஸ்டார் சென்னை திரும்பியிருக்காங்க. இயல்பு நிலை திரும்பிய பிறகு மீண்டும் கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு தொடரும் அங்கே வைசாக்கில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் சென்னை வந்தோடனே விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் வழக்கம் போல் சூப்பர் ஸ்டார்கிட்ட கேள்விகள் கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முக்கியமாக சென்னையில் நடக்கக்கூடிய ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் அது நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதுக்கு சூப்பர் ஸ்டார் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்க்க வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஹேமா கமிட்டி மலையாள திரையுடைய அது பற்றி கேட்கும்போது அது பற்றி எனக்கு தகவல் எதுவும் தெரியல அப்படின்னு பதிலளிச்சிருக்காங்க rajinikanth அவர்கள். எல்லாத்துக்கும் மேலே கங்குவா திரைப்படம், நேற்றைய தினம் சூர்யா அவர்கள் மெய்யழகன் படத்துடைய அந்த ஃபங்க்ஷனில் பேசும்போது பேசின அந்த ஒரு பேச்சு அப்படியே சோஷியல் மீடியாவில் சூர்யா அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. மட்டுக்கும் அவர் எதுவுமே தப்பாக சொல்லலை. வேட்டையன் படம் சூப்பர் ஸ்டார் ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவுடைய அடையாளமாக இருக்கார், அதனால நாங்கள் இப்போ வரல அப்புறமா வர்றோம் அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கு பயங்கரமாக ஏதோ பெருசாக நடந்த மாதிரி அதுக்கு வந்து பெருசுப்படுத்தி பேசிட்டு ஒரு சோஷியல் மீடியாவுடைய கொழுந்து விட்டு எரிய வச்சுட்டாங்க சூர்யா அவர்களுடைய ஃபேன்ஸ்ன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இப்போது சூர்யா அவர்களை பற்றி கேட்ட உடனே இந்த கங்குவா திரைப்படம் ரிலீஸ் சம்மந்தமாக கேட்டுக்கும்போது அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன பதில் அளிச்சிருக்காங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோடைய ஸ்டார்டிங்கில். சூர்யா என் மேலே அவர் வச்சிருக்கக்கூடிய அன்புக்கும் பாசத்துக்கும் என்றைக்குமே நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த படமும் நல்லா போகணும், கங்குவா படமும் நிச்சயமாக நல்லா போகும், என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காங்க. அதாவது நேற்று சூப்பர் ஸ்டார் பற்றி சூர்யா அவர்கள் பேசும்போது அதான் சொன்னாங்க, ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவுடைய ஒரு அடையாளம், நான் சினிமாவுக்கு வரும்போதே சூப்பர் ஸ்டாராக இருந்தவர், நான் பிறக்கும் போதே சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பெருமிதத்தோட சூர்யா அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை பற்றி வந்து பேசியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக இந்த சூர்யா அவர்களுடைய முடிவு அவர் எந்த அளவுக்கு rajinikanth அவர்கள் மேலே மரியாதை வச்சுருக்காரு அப்படிங்கிறது தான் காட்டுச்சு. இப்போது சூப்பர் ஸ்டார் இன்றைக்கி பேசின பேச்சுமே அவர் எந்த அளவுக்கு சூர்யா அவர்கள் மேலே அன்பு வச்சுருக்காரு அப்படிங்கிறது தான் காட்டுது. அதனால் இந்த ரெண்டு படங்களும் ஒன்றா ரிலீஸ் ஆகாமல் தனித்தனியாக ரிலீஸ் ஆகிறது ரெண்டு படத்துக்குமே நல்லது. இந்த வசூல் பிரியாமல் ரெண்டுக்குமான கலெக்ஷனுங்கிறது வரும். அதனால் நிச்சயமாக நம்ம அப்படி இதை பாசிட்டிவான நோட்டில் தான் எடுத்துக்கணும். இதுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் தேவையில்லை, தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். நீங்கள் சூப்பர் ஸ்டார் சூர்யா அவர்கள் குறித்து பேசுகிற இந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.